ஒரு ஒரு யுகம் முடிஞ்சு வந்தது இல்லையா? ராமாயணம் ஒரு யுகம், கம்ச மரணம் ஒரு யுகம், பாண்டவர் துரியோதன மரணம் ஒரு யுகம். அப்போது ஒவ்வொரு யுகங்கள் நாலு யுகங்கள் இது. அப்போ இந்த கலியுகம் முடியும் போ கலியுகம் முடிவு ஆரம்பம் தான் மகாபாரதம். மகாபாரதத்தினுடைய காலம் ஐயாயிரத்தி நானூறு வருஷம். இந்த மகாபாரதத்தினுடைய கதை அப்படின்னா அது வெறும் கதை மட்டும் இல்லை, நடைமுறையும் உண்டு. ஒரு விஷயத்தை ஒரு புக்கை எழுதும்போது ஒரு பேச்சாளரோ ஒரு ஆன்மீகவாதியோ ஒரு அரசியல் தலைவரோ நேரடியாக எழுதுனீன்னா யாரும் படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தி எழுதுனா தான் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்படி மகாபாரதம்ன்ற கதையை வந்து பாதி நடந்தது, பாதி புகழப்பட்டது. அந்த புகழப்பட்ட கதையில் இந்த பீமன், அர்ஜுனன், நகாதேவன், சகுலன், அப்போ இவங்க நாலு பேரும் கிருஷ்ணங்கிட்ட கேட்குறாங்க, ஐயா இந்த கலியுகம் எப்படி இருக்கும், அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கண்ணன் என்ன பண்ணுறாருன்னா நாலு அம்பு அடிக்கிறார். அந்த அம்பு நாலு அம்புகளும் நாலு திசையில் போயிடுது. அப்போ அந்த அம்புகளை எடுத்துன்னு வர சொல்லி ஒவ்வொருத்தரையும் நாலு பேரையும் அனுப்புகிறார். இந்த நாலு பேரையும் அனுப்பும்போது ஒருத்தன் போய் அம்பு எடுக்கிறான். அம்பு எடுக்கும்போது ஒரு குயில், அந்த குயிலினுடைய சத்தம் அவ்வளோ இனிமையாக இருந்தது, சுகமானது, ரசிக்கக்கூடியது. ஆனால் அப்படிப்பட்ட குயில் வந்து ஒரு முயலை குத்தி துண்ணுக்குனுக்குது. அப்போது அவன் யோசிக்கிறான், என்னடா இவ்வளோ இனிமையான பொருள் இது, இவ்வளோ இனிமையான பொருள் இவ்வளோ கொடூரமான கொலை பண்ணிக்கினுக்குது அப்படின்னுட்டு கண்ணங்கிட்ட போய் சொல்கிறான். இந்த மாதிரி என்னப்பா பார்த்தனே, ஒரு குயில் வந்து ஒரு முயலை குத்தி துண்ணுக்குன்னு இருக்குது அப்படின்னு. சரி, இன்னொருத்தன் எடுத்துன்னு வந்தேப்பா. எடுத்துன்னு வந்தேன். என்னப்பா எடுத்துன்னு வந்தேன்? ஒரு மாடு கண்ணு போட்டது சாமி. அந்த மாட்டு கண்ணுன்னு மாடு கண்ணு போட்டதுன்னா அது மேலே இருக்கிற அழுக்க தாய் மாடு நக்கியே எடுத்து சாப்பிட்டுடும்.
ஆமா.
இல்லையா?
ம்.
இது இயற்கையாக பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமா.
அப்போ இந்த மாடு கன்று போட்டது. அந்த கண்ணுக்குட்டியை மாட்டுக்காரன் போய் அந்த கண்ணுக்குட்டியை மாட்டுக்கிட்டேருந்து பிரிக்கிறான். ஆனால் அந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி பிடிக்கிறவங்ககிட்ட போய் அவனை இடித்து கண்ணுக்குட்டியை திருப்பி வலிச்சின்னு போயிடுது. வலிச்சின்னு போயிடுது. அது மேலே இருக்கிற நாக்கு வந்து அழுக்க வந்தது, நக்கி நக்கி அது உடலெல்லாம் புண்ணாக்கிடுச்சு. அது செத்து போகிற நிலையில் ஆகிப்போச்சு அந்த கண்ணுக்குட்டி. சரிப்பா, அதை வச்சுடு. இன்னொருத்தங்கிட்ட போ கேட்குறாரு, என்னப்பா நீ என்னப்பா பார்த்தேன்னு. சாமி, அஞ்சு விதமான கிணறுகள் இருக்குது, சுற்றி நாலு கிணறுகள் இருக்குது, நாலு கிணத்துலேயும் முழுக்க தண்ணி புல்லாக இருக்குது, ஆனால் நடுவில் இருக்கிற கிணத்துல மட்டும் தண்ணி இல்லை. இது என்ன விந்தையாக இருக்குது இது அப்படின்னு சொல்கிறான். இதுதான்பா கலியுகம்ன்றார். இன்னைய குருமார்கள் ரொம்ப சுகமாக பேசுவாங்க கலியுகத்தில், ஆனால் செய்கிறதெல்லாம் கொடூரமான செயல்களாக இருக்கும், குயில் மாதிரி. அதை மாதிரி இன்னைக்கு த கலியுகத்தில் வர குருமார்கள் வந்து மேடையில் ரொம்ப அழகான கவர்ச்சியான பேச்சுக்களை பேசுவான். ஆனால் அவனுடைய செயலெல்லாம் மாறுபட்ட செயலாக இருக்கும்.
ம்.
அவனுடைய செயல் கு குயில் மாதிரி கூவுவான் மேடையில், ஆனால் செயல் கொலை பண்ணிக்கின்னு இருப்பான். அது கலியுகம். தாய் தகப்பன் பிள்ளைகளை வளர்ப்பான். பாசம் என்ற பேரில் அந்த கண்ணுக்குட்டியை சுரண்டி சுரண்டி எப்படி அதனுடைய உடலை புண்ணாக்கிறதோ, இவன் பிள்ளைகளை பாசம் என்ற பேரில் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிச்சிடுவாங்க.
ம்.
அந்த அழிவுக்கு காரணம் தாய் தகப்பனு.
ம்.
ஏன்னா அதுக்கு பாசம்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
பெத்தோம் வளர்க்குறோம், அதுக்கு கடமை செய்யணுன்றதை மறந்து பாசம் பண்ணிட்டு அதை நக்கி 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 அதனுடைய வாழ்க்கையே சின்ன பண்ணமாக்கிடுவான் தாய் தகப்பன்னு.
ஆமா. ம்.
அது அந்த பசுவும் கன்றும் நடந்த கதை. அது
ம்.
எல்லாரும் பணக்காரனாக இருப்பான், நடுவில் ஏழை இருப்பான். ஆனால் அவனுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான். அந்த நாலு பேரை புல்லாக சாப்பிடுவான். அதுதான் நாலு கிணறு புல்லாக இருந்து நடு கிணறு காஞ்சி போயிருக்கிறதுக்கு காரணம். இதுதான்பா கலியுகம் அப்படின்னு. அதனால் எந்த ஒரு கதைகள்லையும் பொய் கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. எந்த ஒரு வாழ்க்கை வரலாற்றிலும் எல்லாமே மெய் கிடையாது. எல்லாத்திலையும் பொய்யும் உண்டு, எல்லாத்திலையும் மெய்யும் உண்டு,
மெய்யும் உண்டு.
இல்லையா?
ஆமா.
அப்படிப்பட்ட வரலாறுகள் நிறைஞ்ச நாடு.
அது
ஆனால் ஒவ்வொரு வரலாற்றிலும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது இல்லையா?
ம்.
ரெண்டு பேர் மனிதர்கள், கர்ணனும் மனிதன், அர்ஜுனனும் மனிதன்.
ஆமா. ம். மனிதன். ஆமா.
ஆனால் எல்லாரும் காண்டிபதாரி, அர்ஜுனன், வில்லாளி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு நயா பைசா கூட உதவாதவன் அர்ஜுனன்.
ஆ.
ஏன்னா கண்ணன்ற கடவுள் கூட இல்லைன்னா இவன் தலை எப்பவோ கர்ணங்கிட்ட எகிரி போயிருக்கும்.
ஆமா.
ஆனால் கர்ணன் வந்து யாருடைய உதவியுமே இல்லாத பிறந்ததிலிருந்து இறக்கிற வரைக்கும் தனித்தே வாழ்ந்தவன். அவனுடைய சிறப்புக்கு ஈக்குவலாக மகாபாரதத்தில் வேற யார் சிறப்பையுமே சொல்ல முடியாது.
ஆனால் அப்படிப்பட்ட கர்ணனுக்கு புகழறான் கண்ணன். கர்ணனை மாதிரி ஒரு வள்ளல் கிடையாது. ஒரு ஜனம் வருது, எங்கே போயிட்டு வரீங்க? கர்ணன் பார்க்க போகிறோம் அப்படின்னு கண்ணன் சொல்கிறான். ஐயோ கர்ணனையா பார்க்க போகிறீங்க, அந்த மகாபிரபியா பார்க்க போகிறீங்க, அந்த வள்ளலியா பார்க்க போகிறீங்க. அப்போ அர்ஜுனங்கிறான், அவனுக்கு வேகுது உடம்பு, என்னடா அவனை புகழறான் நம்மளை புகழ மாட்டான். அப்போ கண்ணங்கிட்ட கேட்குறான், ஏன் கண்ணா அவனை மட்டும் அப்படி புகழறாங்க? நானும் நானும் ராஜா, நான் ராஜ வம்சத்தை சேர்ந்தவன், என்னை யாரும் எங்களை புகழலி அஞ்சு பேரையும் போது நீ அவன் அவனுடைய செயல் வேறு, உங்களுடைய செயல் வேறு. அப்போது ஒரு தங்க மலை இருக்குது. அந்த தங்க மலையை இவன் கண்ணன் சொல்கிறான், இதை தானம் பண்ணிட்டு அப்படின்றான். தகுதி உள்ளவருக்கு தானம் பண்ணுன்றான். இந்த அர்ஜுனன் என்ன பண்ணான், அதை அம்பால உடைச்சி உண்டை உண்டியாக செய்துக்கணும். வரவங்களுக்கு தகுதி கேட்டுன்னுக்கிறான், உனக்கு என்ன தகுதி இருக்குது இதை வச்சு. ஒருத்தன் சொல்கிறான் எனக்கு சோறு இல்லை, ஒருத்தன் சொல்கிறான் என் பிள்ளைக்கு பால் இல்லை, இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்கிறான், கொடுக்குறான், முடியவே இல்லை. அப்போ இது சாயந்தரத்துக்குள்ளே கொடுத்து முடிக்கணுன்றான் கண்ணன். ஆனால் முடிக்க முடியல. அப்போ கண்ணன் அர்ஜுனன் தோத்துடுறான். கண்ணங்கிட்ட அர்ஜுனன் கேட்குறான், இதை நான் தோத்துட்டேன் கண்ணா, ஒத்துக்கிறேன், ஆனால் கர்ணனால் கொடுக்க முடியுமா அப்படின்றான். பார் கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படின்றான். திடீர்னு கர்ணன் அந்த வழியில் வரான். அப்போ கண்ணன் கேட்குறான், என்ன கர்ணா இந்த வழியில் வரணும், எனக்கே தெரியல என்னத்துக்கு வந்தேன்னுட்டு நானே வந்துட்டேன் அப்படின்றான். சரி எனக்கு ஒரு உதவி செய்கிறியான்றான். என்ன உதவி செய்யணும்? இந்த தங்க மலை இருக்குது, இதை தகுதி உள்ளவங்களுக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு கண்ணன் சொல்கிறான். இது சாயந்தரத்துக்குள்ளே பண்ணிடணுன்றான். அதுக்கு கர்ணன் சொல்கிறான், இதை பண்ணுறதுக்கு சாயந்தரம் என்னத்துக்கு, இப்போவே பண்ணிட்டா போச்சுன்னா. அவன் துண்டு துண்டாக ஓடிச்சு வச்சுன்னு பங்கு போட்டுன்னு தான். இவனுடைய மனோபாவமும் இவனுடைய செயலுக்கும் அவனுடைய செயலுக்கும் வேற்றுமையை பார். அவன் சொல்கிறான் சாயந்தரம் வரைக்கும் என்னத்துக்கு அது, இப்போவே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. உடனே அஞ்சு நிமிஷம் இரு வரேன் அப்படின்ட்டு போகிறான் திருப்பி கர்ணன். ஒரு ஹோட்டல்காரனை கூட்டுன்னு வரான். ஏன்னா அந்த ஹோட்டல்காரன் போகிற வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறான். ஆனால் அவனால் முடிஞ்ச அளவு பண்ணுறான், இல்லை அவங்ககிட்ட. அந்த ஹோட்டல்காரனை கூட்டுன்னு வரான். கூட்டுன்னு வந்து பார் தங்கமலை இருக்குது, இதை நீ எடுத்துக்கோ, உன்னால் யார் யாருக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ பண்ணுன்றான். அப்போ தகுதி உள்ளவன் ஆயிட்டான் அவன், அன்னதானம் பண்ண தகுதி இருக்குது, அதனால் இவங்கிட்ட கொடுத்தா இது வீணாகாது, உலகத்துக்கு பயன் தரும். ஒரு செகண்டில் தானம் பண்ணிட்டான். ஆனால் இந்த அர்ஜுனனால் பண்ண முடியல. அப்போ சொல்கிறான், அதனால தான்டா அவன் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்றான். அதனால் உலகத்தில் வள்ளலுக்கு ஈக்குவல், கர்ணனுக்கு ஈக்குவலாக வேற யாருமே கிடையாது. கர்ணன் அஞ்சு முறை கொல்றாங்க, ஒரு முறை கொல்லலை, அஞ்சு முறை. பிறந்த உடனே தாய் கொன்னான், கலை கற்றுக்கு போகும்போது பரசுராமன் கொன்னான், போருக்கு போகும்போது தாய் கொல்றா. இப்படி பல முறையில் அவனை கொன்னாங்க. ஆனால் தனித்த வீ மாவீரன்னா அது கர்ணன் தான் மகாபாரதத்தில். அதே மாதிரி மகாபாரதத்தில் வள்ளலுன்னா கர்ணன் தான். இவனுங்கெல்லாம் கடவுளை வச்சுக்கின்னு பாதுகாத்துக்கினானுங்களே தவிர அவன் யாருடைய தெய்வம் இல்லாமல் வாழ்ந்தான். அவன் அவன் தான் மாவீரன், அவன் தான் வள்ளல். அப்படிப்பட்ட அந்த குணத்தை முழுமையாக நம்மளால் செய்ய முடியலனாலும் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செய்யலான்றதுக்கு தான் இப்போ எல்லா சீடர்களும் செய்துன்னுக்கிறாங்க.
ஆமாம்,
நம்மளால் முடிஞ்சதும் நம்ம செய்துன்னுக்கிறோம்.
கண்டிப்பாக.
அரைக்குறை வேலைக்காரனுக்கு பயம்.
இல்லை வெற்றி அடைஞ்சிடுறாங்க.
ஆமாம், பயம். ஆனால் திறமசாலிக்கு திமிரு. இந்த திமிரால் அவன் தோல்வி அடையிறான், இந்த பயத்தால் இவன் வளர்றான்.
வளர்றான்.
நமக்கு இவ்வளோதான் தெரியும், இதை வச்சுக்கின்னு தான் வாழணும் அப்படின்ற பயத்தால் அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுறான். ஆனால் இந்த திறமசாலி என்ன பண்ணுறான், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாத்திலையும் தோத்துட்டு பிச்சை எடுக்கிறான், வீட்டில் சோறு இல்லாத போயிடுறான். நீ பொதுவாக எல்லா தொழிலாளி, கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியனு, டெய்லரு, எல்லா தொழிலாளியினுடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்காரனா அந்த தொழிலில் பேர் எடுத்த வீட்லலாம் படுக்க பாய் இருக்காது.
ஆமாம். ம். ஆமாம்
அரையும் குறையுமா வாழ்ந்தவன் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சோபா போட்டுன்னு தூங்கி நிற்பான்.
ஆமாம்.
காரணம் என்னன்னா இவனுடைய பயம், அவனுடைய திமிரு. அவனுடைய திமிரு அவனை அழிச்சது, இவனுடைய பயம் இவனை வளர்த்தது. இதான் வித்தியாசம்.
அப்போ திறமை இருப்பவர்கள் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக திமிராகவும் இருக்கக்கூடாது.
திமிரா இருந்தால் அழிவு வரும்.
அழிவு தான். அது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி,
யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் நீயா இருந்தாலும் அதுதான் முடிவு.
திறமைசாலியாக இருந்தாலும் அது திமிரு காட்டினா அழிவு தான்.
ஆமாம். அதனால் எந்த எவ்வளோ ஒரு திறமசாலியாக இருந்தாலும் நான் தான் என்னால் முடியும்ன்ற எண்ணங்களை வளர்க்காம எனக்கு தெரிஞ்சதை செய்கிறேன். இப்போ நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், எனக்கு எல்லாம் பேச தெரியும்னு நான் பேச தெரியாது. ஏன்னா எல்லாம் தெரியாது எனக்கு. எல்லாம் தெரிஞ்சால் எனக்கு இங்கே வேலையும் கிடையாது.
ம் ம்.
இந்த உலகத்தில் ஒருத்தன் எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே யாருமே கிடையாது, கடவுளை தவிர.
ஆ.
எல்லாம் தெரிஞ்சவன் ஒண்டி தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இந்த மனிதர்களுக்கு எல்லாம் தெரியாது. எல்லாம் தெரிஞ்சதுன்னா இவங்க வாழ முடியாது.
ம் ம்.
பொய்யான வாழ்வுன்னு புரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் அவங்க வாழ முடியுமா?
ஆமாம்.
எதுவோ தெரியல, தெரியாததை தேடி தெரிஞ்சுக்கின்னு இருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை. அதனால எல்லாம் தெரியும், நான் எல்லாம் தெரிஞ்சு பேசுகிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன்னு சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சதை பேசின்னுக்குறோம், தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லிங்கிறோம்.
ம்
இதுதான் முடிவு. அந்த மாதிரி நீ எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேங்க அப்படின்னு போனீங்கன்னா அங்கே ஆணவம் வந்து நிற்காது.
ம் ம்.
என்ன மாதிரி செய்ய யாரும் இல்லைங்கன்னா ஆணவம் முன்னே போய் நிற்கும், அழிவை உண்டாக்கிடும்.
அழிவு உண்டாய்.
ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
ஆ.
ஒரு நல்ல பிராமணர் வீட்டில் வேதம் தெரிஞ்சு வேத விதிப்படி வாழ்ந்த பிராமண ப மனுஷன் ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னால் அவனுடைய பிறப்பு திருப்பி பிராமண வீட்டில் தான் நடக்கும்னு சொல்ல முடியாது, எங்கே வேணாலும் நடக்கலாம்.
ம். எங்கே வேணாலும் நடக்கலாம். ஆ.
அப்படிப்பட்ட இறந்த பிராமணன் வந்து ஒரு காலனியில் ஒரு எஸ்சினுடைய குடும்பத்தில் பிறந்துடுவான்.
ம்
அப்போ அந்த எஸ்சியினுடைய குடும்பத்தில் அவன் பிறந்தால் கூட அவனுடைய அந்த சுற்றுச்சூழலை அவனுக்கு ஒத்து வரலனாலும் அவனுடைய வாழ்க்கையை அவன் ஒழுக்கமாக ஆக்கிப்பான். அவன் வேத விதிப்படியே நிற்பான்,
ம். ம்.
அந்த வேதங்களை ஓதுவான் தன்னறியாமை. ஆனால் தாய் தகப்பனுக்கும் அந்த வேதத்துக்கும் இவனுடைய செயலுக்கும் ஒத்தே வராது.
ஒத்தே வராது. ஆ.
இதுக்கு இறந்தவன் தான் காரணமே தவிர பெத்தவன் காரணம் இல்லை.
காரணம் இல்லை.
பெத்தவன் என்ன பண்ணா, நீ நாலு ஊடை கட்டி விட்டு வச்சுக்கிற, நாலு வீட்டில் நீ ஒரு வீட்டில் கொடுத்தனுங்கிற, அது உன் விருப்பப்படி நீ வாழற. ஆனால் நாலு வீட்டில் இருக்கிறவன் நாலு குடுத்தனக்காரன் வந்துக்கிறான். நாலு குடுத்தனக்காரன் அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்வான். நீ வீட்டுக்காரன் சொல்கிற மாதிரி வாழ மாட்டான். வாழ்வானா?
அது எப்படி வாழுவான்? வாழ மாட்டான்.
அப்போது அது மட்டும் எப்படி வாழ்வான்னு சொல்ல தெரியுது. ஆனால் நீ படைச்ச வீட்டில் புகுந்துன்னுக்கிறோம், அவன் உன்ன மாதிரியே வாழணும்னு எப்படி விருப்பப்படுறது?
ஆ.
இதுதான் அங்கே நடந்துக்கின்னு உலகத்தில்.
அதான்.
வந்து புகுந்தவன் நல்லவன், தாய் தகப்பனை விட நல்லவன். அப்போது உலகம் சொல்லுது, பா அவங்களுக்கு பிறக்கிற புள்ளையாப்பா இது, அவ்வளோ தங்கமான புள்ளப்பா அப்படின்றான்.
ஆமா. ஆமா.
காரணம், வந்து புகுந்தவன் அப்படிப்பட்டவன், வாழ்க்கை அப்படிப்பட்டவன் வாழறான். அந்த தாய் தகப்பன் சரியில்லைன்னா கூட அவங்களை இவன் சீர்படுத்துறான்.
ம்.
அதனால் இந்த பிள்ளைக்கு அவ்வளோ புகழ் கிடைக்குது உள்ள ஊரில்.
ம். ம்.
அதே நேரத்தில் தாய் தகப்பன் ரொம்ப தங்கமானவன், ஒரு பாவத்தையும் அறியாதவன், நல்லதையே உலகத்துக்கு செய்கிறேன்.
ஆமா. ம்.
ஆனால் கொடூரமான பிள்ளை வந்து பிறந்து போகுது. அப்பவும் ஊர் சொல்லுது,
ம்.
இவன் வந்த புண்ணியவானுங்களுக்கு பிறக்கிற புள்ளையாப்பா இது, கொடூரமான புள்ள பிறந்துக்குதுப்பா அப்படின்றான். அப்போது இந்த செய்த வீட்டுக்கும் உனக்கும் தான் தொடர்பை தவிர உள்ளகிறவனுக்கும் உனக்கும் தொடர்பு இல்லை.
கிடையாது. ஆ.
அங்கே உள்ளே வந்து புகுந்தவனுடைய எண்ணத்துக்கும் அவனுடைய முன்னாடியினுடைய செயலுக்கும் ஏற்ற மாதிரி இந்த பூமியில் இன்னிய வாழ்க்கை வாழறான் அவன்.
ம்.
என் புள்ள தப்பு பண்ணுறாங்க, என் புள்ள தப்பு பண்ணுறாங்கன்னா உன் புள்ள தப்பு பண்ணவே இல்லை, உன் புள்ள இருக்கிற வீடு தான் உண்டு. ஆனால் உள்ளே இருக்கிறவன் வேற குர்த்தனக்காரன் தப்பு பண்ணினுக்கிறான்.
ம்.
அவன் விருப்பப்படி தான் அவன் வாழ்வான். நீ திருத்துனா அவன் உன்னை திருத்த பார்ப்பான். அதனால இதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஆனால் இந்த ரெண்டுமே தாய் சொன் தகப்பன் சொல்ல கேட்ட பிள்ளைங்களும் உண்டு, பிள்ளைங்க சொல்ல கேட்ட தாய் தகப்பனும் உண்டு, இதுவும் உண்டு.
ஆ. இதுவும் உண்டு. ஆமா. அதுவும் நடக்குது.
அப்போ இப்படி வாழறவங்களும் ஐயோ தா புள்ள சொல்கிறான் அதை கேட்கணும் அப்படின்னு தாய் தகப்பன் எடுத்துப்பான்.
ம்.
தாய் தகப்பன் சொல்கிறான் இது பேச்சை தட்டக்கூடாதுன்னு பிள்ளையும் எடுத்துப்பான்.
ஆமா.
இந்த உலகம்ன்றது பலவிதமான செயல்பாடுகளை கொண்டது. அதனால்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார். மூணு பதுமைகள் செய்கிறாங்க.
ம்.
ஒரு பதுமை வந்து உப்புல செய்கிறாங்க. பதுமைன்னா என்னது?
பொம்மை.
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 உப்புல ஒரு பொம்மை செய்கிறாங்க, துணியில் ஒரு பொம்மை செய்கிறாங்க, கல்லில் ஒரு பொம்மை செய்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த மூணு பொம்மையும் தூக்கின்னு போய் கடலில் விட்டுறாங்க.
ம்.
கடல்ன்றது கடவுள்,
ம்.
கடல்ன்றது கடவுள்.
கடவுளா?
அந்த கடவுளில் இந்த மூணு பொம்மையும் போய் விடும்போது இந்த உப்புல செய்த பொம்மை கடவுளோட கலந்து போச்சு.
ஆ,
ஆனால் துணியில் செய்த பொம்மை கடவுளினுடைய செயலை கொஞ்சம் வலிச்சு வச்சுக்கிச்சு.
கொஞ்சம் வலிச்சு வச்சுக்கிச்சு.
ஆனால் கல்லில் செய்த பொம்மை கடவுளுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லாமல் நிற்கிது.
அப்படியே இருக்குது.
மனித வாழ்வு மூணு விதமாக வாழ்ந்துக்கின்னு இருக்கிறோம் இங்கே. மூணு விதத்தில் எந்த விதம் யார் யாருன்னா அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் சாமி, எனக்கு தெரியாது சாமி.
இப்போ பெரிய பெரிய கோவில் இருக்குது. இப்போ திருப்பதி இருக்குது, ஸ்ரீரங்கம் இருக்குது, அப்புறம் பழனி இருக்குது. இந்த கோவிலில் வந்து ஐயர், இப்போ நம்ம கோவில் இருக்குது. அதே போல் இந்த கோவில்லாம் பார்த்தோன்னா நிறைய புகழ் பெறுது கோவில்லாம் பார்த்தா. அது வந்து ஐயருக்கு செய்கிற பூஜையால் வருதா, இல்லை அங்கே இருக்க சமாதியால் அந்த கோவில் பிரபலமாகுதா?
ஒரு கோயில் வெறும் பூஜை பண்ணுறதுனாலையோ கும்பாபிஷேகம் பண்ணுறதுனாலையோ அங்கே சக்தி வளருமானா அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு கோயிலில் இன்றைக்கி கூட்டம் நிறைஞ்சு வழியுதுன்னா ஒரு ஒரு கோயில்லையும் அங்கே மகான்களோட ஜீவ சமாதி இருக்கும். ஜீவ சமாதி இல்லாத எந்த கோயிலும் காலத்துக்கும் நிலச்சி நிற்காது. அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பெருமையெல்லாம் இழந்து அது ஒரு பாடடைஞ்ச ஒரு கட்டிடமாக மாறிடும். இப்போ கூட நீங்கள் கூட சமீபத்தோட பார்த்துக்கலாம், நிறைய பேரை காலம்புல்லாம் அந்த சித்தர் இந்த சித்தர் சொன்னவங்களெல்லாம் படுக்க போட்டாங்க. ஏன் சித்தர்கள் படுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, படுக்கவும் கூடாது. தான் ஒரு விஷயம் பண்ணுறேன், தான் பண்ணுற விஷயங்களை என்னால் ஊருக்கு சொல்லிக் கொடுக்க முடிஞ்சால் அது நான் கற்றுக்கின விஷயம். நெருப்பு சுடும் சாமி, நெருப்பை தொட்டால் சுடும். அது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இயற்கை. எல்லார் தொட்டாலும் நெருப்புன்றது சுட்டே ஆகும். ஆனால் யாருக்காவது ஒருத்தர் தப்பி நெருப்பை தொட்டால் சுடலை. இது பாடமா இல்லை வரமா? வரம். இப்போ பாடமாக இருந்தால், பாடத்தின் மூலியமாக அந்த சக்தி எனக்கு கிடைச்சிருந்தால் நான் என்ன பண்ணுவேன், என் சீடர்களுக்கு பத்து பேர் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா அது பாடத்தினால வந்த சக்தி, அதை நான் கூட இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன். அதுதான் கலை, அதுதான் ஞானம். எனக்கு ஒரு வரமாக அங்கேருந்து வந்துச்சு, என்னால் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நான் அனுபவிக்கலாம், யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியலன்னா அது கலை கிடையாது, அது ஞானம் கிடையாது. எனக்கு இறைவன் கூட்ட வரம், நான் அனுபவிச்சு என்னோட முடிச்சுக்கலாம். ஆனால் பார்க்குற கூட்டம் அப்படி பார்க்காத. என்னய்யா எல்லாருக்கும் நெருப்பு சுடுது, இந்த ஆளுக்கு மட்டும் நெருப்பு சொல்ல, இவர்கிட்ட பெரிய சக்தி இருக்கிறா பொழுது மதிமயக்கம் வரும். ஆனால் என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியும்னா அதை பத்து பேருக்கு என் சீடனுக்கு என்னை நம்பி இருக்கிறவங்காச்சும் நான் சொல்லிட்டு தான் போகணும். அப்படி போனால் அதுக்கு பேர் ஞானம், அதுதான் உண்மை. எனக்கு எனக்கே தெரியாமல் ஒரு சக்தி எனக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா நான் யாருக்கும் சொல்ல முடியாது. அது ஒரு இறை சக்தி. அதை நான் சாப்பிட்லாம், நானே தான் சாப்பிட்ணும், வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த வழி எனக்கு தெரியாது. அப்போ அதுக்கு பேர் ஞானம் இல்லை.
அதனால தான் அது தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு படுக்க வச்சு சமாதி பண்ணுறாங்க. படுக்க வச்சு யாரை சமாதி பண்ணணும், யாரை புதைக்கணும் அப்படின்னா, ஊருக்குள்ளே வாழ தெரியாத ஒரு கூட்டம் வாழ்ந்துருக்குது. வாழ தெரியாமல் வாழ்ந்தவனுக்கு உதாரணமாக தான் இந்த படுக்கை. எதுக்குமே லாய்க்கு இல்லைப்பா. அவன் சீவனாகவே இருந்து சீவனாகவே செத்து போயிட்டான். அவனுக்குள்ள சிவம் ஒன்று இருக்குதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போ உள்ளுக்குள்ள சீவன் ஒருத்தன் இருக்கிறான்னு தெரிஞ்சவனோட எப்படி இருக்கணும்னா, தெரிஞ்சவன் படுப்பானா? சிவலிங்கம் எப்படிமா இருக்குது? படுக்க வச்சிருக்குதா, உக்காந்துருக்குதா? உக்காந்துருக்குது. உன்னை நீ பானம் பண்ணக்கூடிய ஒருத்தரை உக்கார வச்சா உன்னோட வடிவமும் சிவலிங்க வடிவம் தான். புரியலையே ஜனங்களுக்கு? எல்லாரும் போன இந்த செம்மறியாடு கூட்டம் வருது, அது போய் பத்து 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 பத்துன்னு ஊழ்ந்து நிற்கும். பின்னாடி வர செம்மறி கூட்டம் பார்க்கவே பார்க்காது. அது என்னடா ஊழ்ந்து நிற்குது, நம்ம நிதானம் பண்ணுவோம், அதுவும் போய் விடும். படுக்க வச்சவன் ஊரில் வாழ தெரியாமல் வாழ்ந்து போனவனுக்கு ஒரு உதாரணம். சீவனை சிவமாக மாற்றணுமா ஒரு உதாரணம் பண்ணால் எப்படி இருக்குன்னா, உக்கார வச்சு தான் பாடம் சமாதி பண்ணணும். தெரியல யார் சொல்கிறது? ஆனால் விளம்பரம் பார்த்தா எல்லாம் தெரிஞ்ச ஞானி மாதிரி பேசுகிறாங்களே. தான் என்ன ஆகணுன்றது தனக்கு மற்றவங்களுக்கு சொல்ல தெரியலையே. அப்போது சிவலிங்கம், சிவம் எப்படி இருக்கும்? சிவலிங்கமாக தான் இருக்கும் சாட்சிக்கு. அதே சிவத்தை நான் உள்ளுக்குள்ளே உணர்ந்துட்டேன்னா நானும் அப்படி உட்காரணும், என்னோட வடிவம் அந்த நேரத்தில் சிவமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இப்படியெல்லாம் அடைஞ்சு அந்த உண்மை பொருளை உணர்ந்தால் மட்டும்தான் எந்த கோயிலில் மகான்கள் அதை உணர்ந்து சமாதி ஆனாங்களோ அந்த கோயில் மட்டும்தான் காலகாலத்துக்கும். பிரளய காலம் வந்தால் கூட அந்த காலம் அது மட்டும்தான் நிலைச்சிருக்க. ஏன்? அங்கே தெய்வம் இல்லை, தெய்வத்தை தனக்குள்ளே உணர்ந்த ஒருத்தன் இருக்கிறான். யாரு? சித்தரும் மகான்களும் ஞானிகளும் அங்கே இருக்கிறான். தெய்வம் இங்கேன்னு சொல்ல முடியாத எல்லாத்துலேயும் இருக்குது. அதை தனக்குள்ளே உள்ளே வச்சு தானே தெய்வம்டா அப்படின்னு உலகத்துக்கு உணர்த்தினான் பார்த்தியா? அவனோட சமாதியும் அவனோட கோயிலும் என்னன்னைக்கும் நிலை நிலைச்சி நிற்கும், எப்பவுமே வளர்ந்து நிற்கும். அங்கே மட்டும்தான் கூட்டம் போகும். அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கோயிலும் எல்லா இடமும் எதுன்னா ஏதோ ஒரு காலத்தில் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் மகான்கள் அங்கே சமாதி ஆகியிருக்காங்க. புரியுதுங்களா? இதுதான் சமயம். அந்த கோயிலுக்கு மட்டும்தான் எப்பவுமே சிறப்பு நீடிச்சு நிற்கும். இப்போ இந்த ஆசிரமத்துலேயும் நிலைச்சி நிற்கக்கூடிய காரணம் என்னென்னா, நம்ம ஐயா அங்கே சமாதி ஆகியிருக்காரு. இது நாளுக்கு நாள் வளரும், வளர்ந்து வளர்ந்து நாமெல்லாம் போனால் கூட என்னன்னைக்கும் வளரும். இது நெருப்பு மாதிரி. அன்னைக்கு அவர் ஏற்றி வச்ச அந்த நெருப்பு எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றி ஒரு ஜோதியாக காட்டும். சரிங்களா? அது நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும்.